அன்பிற்குரிய இறை மக்களே, சிவகங்கை மறை மாவட்டம் ஓரியூர் திருத்தலத்தில் நாளை நடக்க இருக்கின்ற திருயாத்திரையில் நான் முழுமையாக பங்கெடுக்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எத்தனையோ முறைகள் நீங்கள் ஓரியூர் சென்றிருக்கலாம், குடும்பங்களாக சென்றிருக்கலாம். ஆனால் நாளை நடக்க இருக்கின்ற நிகழ்வு ஒட்டுமொத்த சிவகங்கை மறை மாவட்ட இறைமக்கள் அனைவருமே அந்த புனிதருடைய அந்த திருத்தலத்தை நோக்கி வருகிறார்கள். அவர்களோடு இணைந்து நாமும் அந்த திருப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது, நல்ல ஒரு பாவ சங்கீதத்தின் வழியாக திருப்பலியில் முழுமையாக பங்கெடுக்கின்ற பொழுது எல்லா வரங்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆக புனித அருளானந்தரை, மறைசாட்சியான வேத போதகரை காண, இறை ஆசிரியர் பெற இறைமக்களாகிய நாம் அனைவருமே ஏர்மங்கலம் பங்கிலிருந்து அனைத்து மக்களும் செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள்.